எல்லாத்துக்குமே வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவை முழுசாக பாருங்கள். ஒரு ஆன்மீக தகவல் தான் பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஒரு சின்ன பதிவு தாங்க. நம்மளோட பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா பொதுவாக மஞ்சள், குங்குமம், கற்பூரம் அந்த மாதிரி எல்லாம் பொருள் வச்சுருப்போம். பத்தி குச்சிகள், அதாவது ஊதுபத்திகள் வச்சுருப்போம். கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சுருப்பாங்க. கூடுதலாக இன்னும் என்ன பொருள் வந்து நம்ம வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நாங்கள் வந்து எங்களோட வீட்டில் வந்து என்னென்ன பொருள் வச்சுருக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேங்க. பார்க்கலாம் வாங்க ஒவ்வொன்றா வரிசையாக. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காமிக்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோரோஜனம்னு சொல்லிட்டுங்க. இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான பொருள் தாங்க. உங்கள் வீட்டில் அதாவது பணப்பெட்டகமெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்களா, அங்கே கூட நீங்கள் வைக்கலாங்க. பூஜை அறையில் செல்ஃபில் கூட நீங்கள் வைக்கலாங்க. நீங்கள் ஒரே ஒரு பாக்ஸ் கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாங்க. நான் வந்து ஒரு நாலு பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கிறேங்க. நீங்கள் கடை ஒரு பாக்ஸ் மட்டும் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாங்க. பயங்கர ஸ்மெல்லுங்க, ஒரு தெய்வீக நறுமணனே சொல்லாங்க. கட்டாயமாக நீங்கள் வாங்கி பாருங்கள். இந்த கோரோஜனம் வந்து மாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடியதாங்க. நான் ஆல்ரெடி ஒரு பதிவு போட்டிருக்கிறேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் உங் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பெரிய பதிவாக கூட நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. அடுத்ததான் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாங்க டக்குன்னு பார்த்தலாம் என்னென்ன பொருள்னு. அர்த்தர் நான் கொஞ்சம் வச்சுருக்கிறேங்க. அர்த்தர் வச்சாவே ஒரு நல்ல தெய்வீக நறுமணங்க. உங்களுக்கு என்ன நறுமணம் பிடிக்குதோ அது வாங்கி வச்சுக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா புனுகு தான் நான் வச்சுருக்கிறேங்க. புனுகு பார்த்தீங்கன்னா அதாவது புனுகு பூனைகள்லேருந்து கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. இதையும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து பதிவு பண்ணியிருக்கிறேங்க நம்ம சேனலில். இந்த மாதிரி ஒரு குட்டியான பாக்ஸில் தான் இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஸ்மெல்லுங்க. அதாவது நம்ம கோயிலுக்கு போனோம்னா ஒரு வகையான நறுமணம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நறுமணமே நம்மளோட வீட்டில் இருக்குங்க. பாருங்க, நான் ரெண்டு பாக்ஸ் வாங்கி வச்சுருக்கிறேங்க. நீங்கள் எந்த கம்பெனி வேணாலும் வாங்கிக்கலாங்க. இது ப்ரொமோஷன் வீடியோலாம் கிடையாதுங்க. நான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கிறேங்க. உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. அதனால பதிவு பண்ணுறேங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அரகஜா தாங்க. அரகஜா தான் பயங்கரமான ஸ்மெல்லுங்க. பாருங்க, நான் ஒரு சின்ன இது வந்து ரேட்டும் பெரிய அளவுலையெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. இந்த மாதிரி ஒரு சில்வர் கிண்ணத்துலேயே நம்மளுக்கு கொடுத்துட்றாங்க. பயங்கர ஸ்மெல்லாக இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய வாசனை பொருட்களெல்லாம் கலந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கிடைக்குதுங்க. அதாவது ஜவ்வாது அந்த மாதிரி பொருட்களெல்லாம் கலந்து அரகஜா செய்கிறாங்க. இது நான் வச்சுருக்கிறேங்க, ஒரு பாக்ஸ் வச்சுருக்கிறேங்க. இதெல்லாம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜவ்வாது தான் வச்சுருக்கிறேங்க. ஜவ்வாதோட ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. நான் வந்து ஒரு நாலஞ்சு பாக்ஸாண்ட வச்சுருக்கிறேங்க. இதுவும் ரேட்டு பெரிய அளவுலையெல்லாம் கிடையாதுங்க. கட்டாயமாக உங்கள் வீட்டில் வாங்கி வைங்க. பாருங்கள், நான் வந்து அதாவது கடைகள் எல்லாம் கிடைக்குங்க இது. அதை பார்த்தீங்கன்னா கண் பார்வையற்றோரெல்லாம் கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட வச்சுருப்பாங்க. ஊதுபத்திகள் இது மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. ஒரு இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாயிலேயே நம்ம வாங்கிக்கலாங்க. இது பெருசு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரேட்டு ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன்னு நினைக்கிறேங்க. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே நம்ம பார்த்துட்டுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லத கஸ்தூரின்னு சொல்லிட்டு இது கோரோஜனம் மாதிரியே தாங்க. அதாவது கஸ்தூரி மான்கள் இருந்து கிடைக்கக்கூடியதுங்க. இது நான் வேணா ஒரு பதிவு உங்களுக்கு பதிவு பண்ணுறேங்க. பாருங்க, இதெல்லாம் வச்சாவே ஒரு பயங்கர ஸ்மெல்லுங்க. கட்டாயமாக உங்களோட பூஜை அறையில் வையுங்க, நல்ல நறுமணமாக இருக்குங்க. இந்த பூஜை பொருட்கள் எல்லாம் எங்கள் வீட்டில் வச்சிருக்கிறேங்க. நீங்கள் கோயிலுக்கு கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாங்க. இதை பற்றி ஏதாவது தகவல் வேணால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு இதோட முடிச்சுக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நினைக்கிறேங்க. பயனுள்ளதாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இதான் நீங்கள் நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கல மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.